நான் உங்கள் அபிதா. இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீட்டுக்கு வந்து நில தூக்கி வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஊர்லேருந்து வந்தோம். நேற்றே வந்துட்டோம். இப்போ வந்து நொங்கு எங்கள் பெரியப்பா வந்து நாங்கள் வெட்டி கேட்டுட்டு இருந்தோம், சாப்பிட்டாச்சுலேருந்து அதால் வெட்டி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு அப்பா தான் தோணுச்சு, நொங்கு வண்டி செய்யலாமாப்பான்னு எங்கள் அப்பாட்ட கேட்டேன்னா எங்கள் அப்பா வந்து ஓகே செஞ்சிடலாம் அப்படின்ட்டாங்களா. அதால இங்கே பாருங்க, நொங்கு வண்டி செஞ்சு ஒரு ரோதா இருக்கிற நொங்கு வண்டி செஞ்சுக்கோ. அடுத்த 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 நாள் வீடு குடி வரப்ப உங்களுக்கு வந்து நான் ரெண்டு ரோஜா நொங்கு வண்டி செஞ்சு காட்டுறேன். சரியா? இப்போ வந்து எங்கள் வீட்டை நான் காட்டுறேன், உங்கள் வீடுன்ட்டு. அங்கே இவ்வளோ பாருங்க, டயர் வண்டி செஞ்சுருக்கான் அவனே. வாங்க போய் அங்கே வீட்டுக்கு போகலாம். இங்க பாருங்க, இந்த வீடு தான் நாங்கள் குட்டியாக இருக்கிறப்ப குட்டியான இப்படி இருக்குல்ல, அப்போ நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சுன்னு. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க. நொங்க வெட்டிலே நம்ம போகலாம். மணல்லாம் போட்டிருக்காங்க, மணல்லாம் போட்டிருக்காங்க. மாடு வைக்காம பாருங்க. போகலாம். இப்போ படிக்கட்டு வைக்கல, அதுக்கு முன்னாடி மூட்டை வச்சிருக்காங்க, அதில் ஏறி வச்சிருக்காங்க. பாருங்க, இந்த கதவு இருக்கும், வாசல் கதவு இருக்குல்ல, பெரிய நிலை, அது நாங்கள் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, கார் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பாருங்க, இதுதான் நம்ம முறைப்படி உள்ள நிலை. ஆட்ட முடியாது, ஏன்னா உளுந்துரும், சாஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கட்டி நாங்கள் வீட்டுக்கு போகிறப்ப உங்களுக்கு காட்டுறோம். சரியா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செவுரு வச்சிருவாங்க. மண்ணெல்லாம் இழுத்துட்டாங்க. இங்கே வந்து அக்கா, ஆனா இங்கே பாருங்க, எந்த ஒரு நிமிஷம் காட்டுங்க. இப்போ நாங்கள் குடி போகிறதுக்குள்ள தேனி குடி வந்துட்டு இங்க வந்து இதுல கொலவி, சாரி. எங்க தாத்தா இப்ப கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கப்புறம் உள்ள போய் காட்டலாம். இப்போ பாத்தீங்கன்னா இதெல்லாம் அதுதான் முக்கியமான இதெல்லாம் கதவு வச்சு இது பண்ணுவாங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த ஜன்னலுக்கெல்லாம் உள்ளது. இங்க பாருங்க, எத்தனை ஜன்னல்? மூணு நிலை. இங்க வாசப்படி, இது வந்து கொல்லா, இது ரூமு. ரூமுக்கு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஜன்னல். எங்க தாத்தாட்ட கேட்டா தெரிஞ்சிடும். எத்தனை தாத்தா, எத்தனை ஜன்னல் தாத்தா?
மூணு ஜன்னல்.
மூணா?
ஒன்று, ரெண்டு, மூணு.
மூணு ஜன்னல். எங்க தாத்தா போட்டு இருக்க போயிட்டாங்க. தாத்தா எங்க போறீங்க? எங்க தாத்தா கோட்டு போறாங்க. இப்ப நம்ம உள்ள போலாம். எப்பா.
என்னால நின்னுட்டுலாம் பேச முடியாது. இங்க பாருங்க, இதுல வந்து ஏதாச்சும் பொருள் வச்சுக்கிறதுக்கு அதுக்குள்ள எங்க தாத்தா எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. ஃபேனெல்லாம் தாத்தா தான் போட்டாரு. இங்க பாருங்க, எங்க தாத்தா எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? இந்த ஓட்டக்குள்ள பாத்தீங்கன்னா நாங்க நேற்று பாத்தீங்கன்னா ஒரு முட்டையை பார்த்தா அதை தூக்கி வீசிட்டோம் கைஸ். தூக்கி அப்பா வீச சொல்லிட்டு அப்போ வந்து நம்ம ஃபேனை போட்டு உட்காரலாம் நம்ம வீட்டுக்குள்ள. அதுக்குள்ளேயும் காலில் முக்கியம் இருந்துச்சு. இல்லை, மூணு ஜன்னல் இருக்கு. எப்பா தண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு. நம்ம வீட்டில் லைட்டே போட தேவையில்ல. ஆனால் என்ன கரண்ட் வீட்டுனா என்ன சொல்ல, இங்கெல்லாம் கரண்ட் போனால் வேர்க்கவே வேர்க்காது. ஆனால் நம்ம மன்னார்குடியில கொஞ்சம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மன்னார்குடியில கரண்ட் போனால் வேர்த்து நம்மளுக்கு கொட்டிடும். ஆனால் இங்கே கிராமம்ல ரோட்ல கூட பட்டா கூட பாம்பு கடிச்சா கூட ஒண்ணு பண்ணாத. ஆனா அது மன்னார்குடியில ஆனா சாரி பாம்பு கடிச்சா ஒண்ணு பண்ணாதுல, பாம்பு வந்தா ஒண்ணு பண்ணாதுல. எனக்கு சந்தோஷத்துல என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால இப்போ வந்து மாடி படி கட்டினா நம்ம வந்து மாடியில நாங்கள் வீடியோ போடுறோம் சரியா? இங்க பாருங்க, மோகித் விளாண்டுருக்கான். என்னோட அண்ணன் நான் வாடா கொண்டாந்து கூப்பிட்டு இருப்பேன். இப்போ கொல்ல பக்கம் இது அங்க பாருங்க கண்ணுக்குட்டி. இப்போ வந்து நம்ம வெளில போய் கண்ணுக்குட்டியை பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. எனக்கு இது கண் இங்க பாருங்க, என் தங்கச்சியை பாருங்க, எப்படி நட்டுவாக்கிளி மாதிரி வந்து இருக்கான்னு. வாங்க, இப்போ வாங்க, இங்க பாருங்க எப்படி காத்தடிக்குது. இப்போ வாங்க போய் நம்ம கண்ணுக்குட்டியை பார்க்கலாம். வாங்க வெளில.
போட்டோ போட்டோ.
வாங்க guys. வாங்க நம்ம கண்ணுக்குட்டியை பார்க்கலாம். இங்க பாருங்க.
இதான் கருவேப்பிலை.
ஆ?
கருவேப்பிலை பழம்.
பெரியப்பா பாருங்க, மாடு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வாங்க போலாம். அவங்க அப்பாவும் பெரியப்பாவும் பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. எங்க அப்பா தாடி வச்சிருக்காங்க, எங்க பெரியப்பா தாடி வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்க செம்பச்சி இருக்கு. வாங்க, வாங்க, வாங்க. ஏய், இங்க பாருங்க, இங்க பாருங்க, கண்ணுக்குட்டி கியூட்டு.
எங்க போனாலும்
பெரியப்பா ஓட்டிட்டு இருக்கேன், நான் இங்க வீடியோ எடுக்கிறேன். இங்க பாருங்க, என்னை பார்த்து பயப்படுது. இது ஆண் குட்டி, இது பெண் குட்டி. நம்ம போய் தேடலாம். வாடா டேய், வாடா வாடா டேய். போட்டு மிதிச்சதுன்னா சாவ வேண்டியதுதான் நம்ம. ஏன்னா வீங்கி போயிடும் இது மிதி. பாஞ்சு மொத்த கத்துது கைஸ். இது கத்துனா எனக்கு ஒரு மாதிரி. ஏன்னா இது காலை கொண்டுக்கிட்டு முட்டி அடைஞ்சிரும். ஐயோ, அது அம்மா அங்கேயே தான் நிக்குது. ஐயோ, கிட்டக்க போய் கட்டுறேன். எப்படி இருந்தா உங்களுக்கு தெரியாது.
ஏங்க, நான் உள்ள போய் காட்டுறேன். வயலா இருக்கு. ஆனா இப்ப செமையா இருக்கும் இயற்கை காத்து. என் கண்ணுக்குட்டி என்கிட்ட வரவே மாட்டேங்குது. வாங்க. அடுத்து எங்க அப்பா வந்து கோட்டூர் போறாங்க. கோட்டூர்னா இது கோட்டூர் தான். கோட்டூர்னா எட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்க போறாங்க எங்க தாத்தாவோட. எங்க தாத்தாவை பார்த்தீங்களா? நான் எங்க தாத்தாவோட போறாங்க. எங்க அப்பாவோட அப்பா. இப்போ போகலாம் வாங்க போய். பாய் பாய். இப்போ நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போயிடுவோம். நாங்கள் வீடியோ போகிறோம் வாங்க.